Hi friends, welcome back to my channel தையல் பழகு சரோ. நான் உங்கள் தையல் பழகு சரோ பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா blouse class பார்த்துட்ருக்கோம். Normal blouse cutting and stitching பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து போன கிளாஸில் ஸ்டிச்சிங் வீடியோ பார்ட் 1 வந்து பார்த்தோம். இன்றைக்கி வந்து ஸ்டிச்சிங் வீடியோ பார்ட் 2 வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ போன கிளாஸோட கண்டினியூஷனை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி கிளாஸில் வந்து நம்ம பட்டி எல்லாமே அட்டாச் பண்ணி ஃப்ரண்ட் பார்ட் கூட ஜாயின் பண்ணி வச்சுருந்தோம். இப்போ வந்து மீதி ப்ளவுஸை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஃப்ரண்ட் பார்ட்டையுமே வந்து பேக் பார்ட் மேலே வச்சு நம்ம ஜாயின் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங் பற்றின கம்ப்ளீட் ஐடியா வந்து கிடைக்கும். ஓகே, நம்ம பேக் பார்ட்டுடைய நல்ல பக்கத்துக்கு மேலே இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டை நம்ம வந்து ப்ளேஸ் பண்ணிக்கணும். So left side part, right side part ரெண்டு பார்ட்டையுமே வந்து இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணணும். இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம கிராஸ் பீஸ் கொடுத்து நெக்கெல்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஸ்லீவு, அதுக்கப்புறம் வந்து இன்விசிபிளாக நம்ம ஹூக் பட்டி வந்து நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம். ஸோ அது வந்து இன்றைக்கி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வந்து ஷோல்டர் வந்து ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து நம்ம பேக் பார்ட் கூட ஜாயின் பண்ணணும். So left side part, right side part ரெண்டு பார்ட் இருக்கும் இல்லையா, ஹூக் பட்டி சைடு, we பட்டி சைடு ரெண்டு பார்ட்டையுமே இந்த மாதிரி ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம சீம் அலவன்ஸில் ஜாயின் பண்ணிக்கிறோம். நீங்கள் எவ்வளோ வந்து ஷோல்டர் ஜாயினிங்காக விட்டுருந்தீங்களோ அந்த அளவுலேயே ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்தால், ஸ்டிச்சிங்கில் டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் உங்களுடைய டவுட்ஸை கேளுங்க. நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். அடுத்த ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு அந்த டவுட்டெல்லாம் இல்லாமல் கிளியர் பண்ணி வீடியோ போடுறேன். ஓகே, இப்போ இன்னொரு ஷோல்டர் வந்து நம்ம ஆஃப் இன்ச் சீம் அலவன்ஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து இந்த கிளாஸில் நம்ம உருட்டு பைப்பிங் மெத்தடில் நம்ம நெக்கை ஃபினிஷ் பண்ண போகிறோம். பயாஸ் பீஸ் கொடுத்து கிராஸ் பீஸ், அதாவது பயாஸ் பீஸ் கொடுத்து உருட்டு பைப்பிங் மெத்தடில் நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம். யாருமே இது வரைக்கும் இந்த மெத்தட்னு சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. நான் வந்து இன்றைக்கி கிளாஸில் வந்து சொல்லி கொடுக்க போகிறேன். ஸோ பிகினருக்கு கண்டிப்பாக வந்து இந்த உருட்டு பைப்பிங் மெத்தட் வந்து ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். ஸோ வந்து அது ஈஸியாகவும் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ வந்து ஷோல்டர் ஜாயினிங் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஆஃப் இன்ச் சீம் அலவன்ஸ்க்கு நீங்கள் கால் இன்ச் விட்டுருந்தீங்கன்னா கால் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. 1 இன்ச் விட்டுருந்தீங்கன்னா 1 இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு ஹாஃப் இன்ச்சே போதுமான அளவு தான். நீங்கள் 0.75 விட்டுருந்தீங்கன்னா, அதாவது முக்கால் இன்ச் விட்டுருந்தீங்கன்னா முக்கால் இன்ச்சுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஷோல்டர் வந்து நம்ம ஜாயின் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் கொடுக்குறதா இருந்தால் பேக் சைடு வந்து சீம் அலவன்ஸை திருப்பி விட்டுட்டு டாப் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. சீம் அலவன்ஸ் வந்து பேக் சைடு இருக்கிற மாதிரி திருப்பி விட்டுட்டு டாப் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணணும். அதுக்கு வந்து லென்த்தெல்லாம் நான் அளந்து பார்த்துக்கிறேன். நெக்குக்கு வந்து ஃபுல்லாகவே இருக்கிற லென்த்தை அளந்து பார்த்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம கட்டிங் வீடியோலேயே நம்ம இந்த மாதிரி கிராஸாக வந்து பயாஸ் பீஸ் கட் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ இந்த மாதிரி கிராஸ் பீஸ் வந்து பர்ஃபெக்டாக எப்படி கட் பண்ணணுங்கிறதுக்கு நம்ம கட்டிங் வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். அந்த கட்டிங் வீடியோ வந்து நம்ம ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ வந்து நான் சேனலில் போட்டிருக்கேன். அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. கிராஸ் பீஸ் எல்லாம் எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக கொடுத்துருக்கேன்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு கிராஸ் பீஸோடைய நல்ல பக்கத்துக்கு மேலே இன்னொரு கிராஸ் பீஸை படுக்கையாக வச்சுக்கணும். ஒரு கிராஸ் பீஸ் வந்து ஹரிஜாண்டலாகவும் இன்னொரு கிராஸ் பீஸை செங்குத்தாகவும் வச்சுக்கணும். அதாவது படுத்த மாதிரியோ படுக்கையில் ஒரு கிராஸ் பீஸும் நின்றுட்டு இருக்கிற மாதிரி ஒரு கிராஸ் பீஸும் வச்சுட்டு கிராஸாக நான் வரைஞ்சிருக்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி கிராஸாக ட்ரையாங்கிள்லேருந்து இந்த மாதிரி கீழே கிராஸாக வந்து முக்கோண ஷேப்பில் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலேயே 2 தையல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு 1/4 இன்ச் மட்டும் விட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸ் வந்து நீட்டாக இந்த மாதிரி ஒரே லென்த்தில் வந்து ஜாயின் ஆகிக்கும். எங்கேயுமே வந்து மேலே பீஸ் வந்து தெரியாது, துணி வந்து தெரியாது. இப்போ மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க, டாப் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. ஓகே, இதே மாதிரி இன்னொரு கிராஸ் பீஸையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பக்கத்துக்கு மேலே இன்னொரு கிராஸ் பீஸுடைய நல்ல பக்கம் மீட் ஆகணும். இந்த மாதிரி கிராஸாக ஒரு பீஸை வந்து படுத்த மாதிரியும், அதாவது ஹரிஜான்டலாகவும் இன்னொரு கிராஸ் பீஸை வெர்டிக்கலாகவும் வச்சுக்கணும். ஸோ பயாஸ் பீஸ் வந்து இப்படி தான் நம்ம ஜாயின் பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நேராக இருக்கும். ஸோ நெக்குக்கெல்லாம் வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து ஃபினிஷ் பண்ணிங்கன்னா தான் நெக்கு வந்து ஈஸியாக வந்து நல்லா நீட்டாக ஃபினிஷ் பண்ண முடியும். ஸோ நம்ம நார்மல் ப்ளவுஸ் தானே ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கோம், அப்போ கண்டிப்பாக கிராஸ் பீஸ் கொடுத்து தான் ஃபினிஷ் பண்ணணும். ஸ்ட்ரெயிட் பீஸ் வந்து யூஸ் பண்ணிடாதீங்க. ஓகே, இப்போ வந்து லென்த்து கரெக்டாக இருக்கான்னு அளந்து பார்த்துட்டு மீதி எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உருட்டு பைப்பிங் மெத்தடில் தான் நம்ம அட்டாச் பண்ண போகிறோம் நெக்குக்கு. ஸோ புதுசாக பார்க்குறீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துக்க முடியும். இப்போ வந்து கிராஸ் பீஸை இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. நல்ல பக்கம் வந்து நம்மளை பார்த்த மாதிரி இருக்கணும். ராங் சைடு உள்ளே வந்து ஃபோல்ட் ஆயிடணும். இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு 1/4 இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த நம்ம கட் பண்ணி வச்சிருந்த கிராஸ் பீஸை நம்ம உள்ளே ஸ்டிச் பண்ணிக்கிறோம் இல்லையா, அந்த சீம் அலவன்ஸ் அது வந்து உள்ளே போகிற மாதிரி ராங் சைடு பக்கம் உள்ளே போகிற மாதிரி வச்சுட்டு 1/4 இன்ச் சீம் அலவன்ஸ்க்கு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த மெத்தடில் தான் ரோப்பெல்லாம் ஸ்டிச் பண்ணுவோம். ஸோ பைப்பிங் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, இல்லை ரோப்பெல்லாம் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி தான் நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். ஆனால் நம்ம நல்ல பக்கம் உள்ளே போகிற மாதிரி வச்சுட்டு ராங் சைடு பக்கம் வெளியில் இருக்கிற மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணுவோம். ஆனால் இந்த மெத்தடுக்கு நம்ம ராங் சைடு உள்ளே போயிடணும், நல்ல பக்கம் வெளியில் இருக்கணும். ஸோ ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு 1/4 இன்ச் சீம் அலவன்ஸுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. 1/4 இன்ச்சுக்கு அதிகமாக ஸ்டிச் பண்ண வேண்டாம், 1/4 இன்ச்சுக்கு மட்டும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு வந்து ஈஸியாக புரியும். நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுங்கிறத வீடியோவை பொறுமையாக பாருங்கள். ஓகே, இப்போ வந்து நல்ல பக்கம் எடுத்துக்கோங்க. நெக்கு, அதாவது ஃப்ரண்ட் பார்ட்டுடைய நெக்கு ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அதோட நல்ல பக்கம் எடுத்துகிட்டு ஆம்கோல் சைடு மறந்து ஜாயின் பண்ணிடாதீங்க, நெக் சைடு மட்டும் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி அந்த காலின் சீம் அலவன்ஸ் வந்து இது நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சு அட்டாச் பண்ணி நம்ம உருட்டி அந்த சைடு வந்து ராங் சைடு பக்கமாக கொண்டு போய் ஸ்டிச் பண்ணணும். ஸோ நல்ல பக்கத்துக்கு மேலே காலின் சீம் அலவன்ஸ் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கிற தையல் மேலேயே வந்து வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க, அட்டாச் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் பார்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் பார்ட் வரைக்கும் கொண்டு வந்து முடிச்சுக்கோங்க. ஒரு சைடு ஸ்டார்ட் பண்ணி இன்னொரு சைடு கொண்டு வந்து முடிச்சுக்கோங்க. நீங்கள் 1/4 இன்ச்சுக்கு எங்கே ஸ்டிச் பண்ணிக்கிறீங்களோ அந்த ஸ்டிச்சிங் மேலேயே தையல் போடுங்க.
அதுக்கு அதிகமாக வந்து ஸ்டிச் பண்ணக்கூடாது. அப்போ தான் நம்ம உருட்டி வந்து அந்த சைடு திருப்புறப்போ ஒரே ஈக்குவல் இதில் கிடைக்கும் நம்மளுக்கு. ஸோ நம்ம ப்ரீவியஸ் பார்ட்டில் வந்து நம்ம பாதி ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். பார்ட் 1 வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நார்மல் ப்ளவுஸ் வந்து பிகினர் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறத அதை பார்த்துட்டு இதை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக கண்டினியூட்டியாக புரியும். ஸோ எண்டிங் வரைக்கும் அந்த காலின் சீம் அலவன்ஸ்லேயே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இருக்கிற எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே, இதை வந்து நம்ம ராங் சைட் பக்கமாக உருட்டி வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் ஹெம்மிங் பண்ணிக்கலாம். ஓகே, இதை வந்து ராங் சைட் பக்கமாக திருப்பிக்கோங்க. இந்த மாதிரி உருட்டிட்டு அந்த பைப்பிங் மாதிரி கொஞ்சம் மட்டும் உங்களுக்கு எவ்வளோ தூரம் அந்த பைப்பிங் தெரியணுமோ, அந்த உருட்டுறது எவ்வளோ தூரம் தெரியணுமோ அந்த அளவுக்கு கிளாத் தெரிகிற மாதிரி வச்சுட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அந்த உருட்டிட்டு நம்ம மெயின் கிளாத் மேலே தான் ஸ்டிச் பண்ணணும், அந்த பைப்பிங் மேலே ஸ்டிச் பண்ணக்கூடாது. ஸோ நம்மளுக்கு மெயின் கிளாத் இருக்கும் இல்லையா, அந்த மெயின் கிளாத் மேலே தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஸோ நல்லா உருட்டிட்டு எவ்வளோ தூரம் உங்களுக்கு கிளாத் தெரியணுமோ, பைப்பிங் அந்த தெரியணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து இது வந்து அதே கிளாத்தை யூஸ் பண்ணிக்கிறனால உங்களுக்கு வந்து அவ்வளோவா தெரியாது. பட் நீங்கள் பைப்பிங் தைக்கிறீங்க, ப்ளவுஸுக்கு வந்து வேறு இந்த ப்ளவுஸ்லேயே வந்து கான்ட்ராஸ்டான பைப்பிங் வைக்கிறீங்க, சாரீ கிளாத்தை வச்சு பைப்பிங் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லாவே தெரியும். உங்களுக்கு லுக் வைஸில் நல்லாவும் இருக்கும். ஸோ பைப்பிங் வந்து நம்ம இப்படி தான் கொடுக்கணும். இல்லை நம்ம வந்து நூல் வச்சு கூட நூல் கொடுத்து கூட நம்ம பைப்பிங் தைக்கலாம். அது எல்லாமே அப்கமிங் கிளாஸில் பார்க்கலாம். நூலில் எப்படி வந்து வச்சு பைப்பிங் த்ரெட் இருக்கும் இல்லையா, அந்த பைப்பிங் த்ரெட்டை வச்சு எப்படி பைப்பிங் கொடுக்கணுங்கிறத அடுத்தடுத்த கிளாஸில் பார்க்கலாம். பாருங்கள், நான் அந்த பைப்பிங் மட்டும் நல்லாவே தெரியும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தூரம் தெரியணுமோ அந்த அளவுக்கு வச்சுட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தூக்கிட்டு இருக்காமல் இருக்கிறதுக்கு ராங் சைட் பக்கமாக வந்து ஹெம்மிங் பண்ணிக்கலாம். எண்டிங் வரைக்கும் இதே மாதிரி உருட்டி வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுற தையல் வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே, அதாவது மேலே மெயின் கிளாத் மேலே தான் இருக்கணும், பைப்பிங் மேலே படக்கூடாது. இல்லைன்னா நூல் வந்து நம்மளுக்கு நல்லா தெரியும், அது ஒரு இதாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து நம்ம நெக்கு வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதை வந்து நீங்கள் ஹெம்மிங் பண்ணிக்கோங்க ராங் சைட் பக்கமாக. அப்போ தான் நம்மளுக்கு தூக்கிட்டு இல்லாமல் இருக்கும். கான்ட்ராஸ்டான, அதாவது வேறு கலர் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாவே பைப்பிங் வந்து எடுப்பாக தெரியும். ஓகே, நெக்கு வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. இனி வந்து இன்விசிபிளாக நம்ம வந்து ஹூக் பட்டி வந்து ஃபினிஷ் பண்ண போகிறோம். அதாவது ஹூக்கு வந்து நம்ம நார்மலாக எல்லாமே கையில் வந்து ஹூக் அட்டாச் பண்ணுவாங்க. ஒரு சிலருக்கு வந்து அந்த ஹூக் வைக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும், கை வலியாக இருக்கும், ரொம்ப சோம்பேறியாகவும் இருக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி இன்விசிபிள் மெத்தடில் நம்ம ஹூக் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து லெஃப்ட் சைட் பார்ட் எடுத்துக்கோங்க. ப்ளவுஸில் ஹூக் பட்டி நம்ம அட்டாச் பண்ணுவோம் இல்லையா, ஹூக் வைக்கிற சைடு வந்து எடுத்துக்கிட்டு நல்ல பக்கத்துக்கு மேலே இந்த மாதிரி வித்து வந்து ஒரு 2 இன்ச் அகலத்துக்கும் ஹைட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ தூரம் அந்த ஃப்ரண்ட் பார்ட்டில் இருக்கோ அந்த நெக் சைடு எவ்வளோ இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. கீழே ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ராவும் மேலே ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி கிளாத் எடுத்துகிட்டு 1/2 இன்ச்சுக்கு சீம் அலவன்ஸ்க்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சு அட்டாச் பண்ணிக்கோங்க. அதாவது எக்ஸ்ட்ரா கிளாத் இந்த மாதிரி ஹைட் வந்து ஃப்ரண்ட் பார்ட்டில் எவ்வளோ ஹைட் இருக்கோ, நெக்கு கிட்ட இருக்கும் இல்லையா அந்த ஹூக் பட்டி சைடு, அது எவ்வளோ இருக்கோ அவ்வளோ எடுத்துகிட்டு அகலம் வந்து ஒரு 2 இன்ச்சுக்கே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு 1/2 இன்ச் சீம் அலவன்ஸ்க்கு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மேலே திருப்பி விட்டுட்டு படிமான தையல் போட்டுக்கோங்க. அதாவது கிளாத்தை வந்து இந்த பக்கமாக திருப்பி விட்டுட்டு ரைட் சைடு திருப்பி விட்டுட்டு படிமான தையல் போட்டுக்கோங்க. இப்போ வந்து இதே மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத் எடுத்துக்கோங்க. ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறம் 2 இன்ச் இருக்கணும் அகலம். அகலம் வந்து ரெண்டாக மடித்ததுக்கப்புறம் 2 இன்ச் இருக்கிற மாதிரி கிளாத் எடுத்துக்கோங்க. அகலமில் ஹைட் வந்து அதே மாதிரி தான். ஹூக்கு பட்டிக்கு எவ்வளோ அகலம் வேணுமோ கீழே ஒரு 1/2 இன்ச்சும் மேலே ஒரு 1/2 இன்ச்சும் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு கிளாத் வச்சு அட்டாச் பண்ணிக்கிறோம் இல்லையா, அங்கேருந்து ஒரு 1/4 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி இந்த கிளாத்து செகண்ட் கிளாத்தை வச்சுட்டு சென்டரில் ஒரு பெரிய தையலாக போட்டுக்கோங்க. அதை நம்ம பிரித்து விட போகிறோம். இப்போ வந்து 11 மாதிரி நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். 11 மாதிரி மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு எங்கெங்கெல்லாம் நீங்கள் ஹூக் வைக்கணுமோ அந்த இடத்துலையெல்லாம் 11 மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்டார்டிங்லேருந்து தையல் போட்டுட்டு 11 மாதிரி, அதாவது ரொம்ப கேப் இருக்கக்கூடாது. ஒரு 1ங்கிற 1 2 1 போட்டுக்கோங்க. அதுக்கு இடையில வந்து 1/4 இன்ச்சு தான் நம்மளுக்கு கேப் இருக்கணும். அதுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது. இல்லைன்னா ஹூக் வந்து ரிமூவ் ஆகி வந்துடும், கழண்டு வந்துடும். ஸோ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். நான் வந்து அந்த 1க்கு மேலேயே நல்லா டான் அடித்து டான் அடித்து தையல் போட்டுக்கிறேன். மறுபடியும் அந்த கொஞ்சம் தூரம் தள்ளி நூல் விட்டு அந்த குதிரையை தூக்கி விட்டுட்டு மறுபடியும் நகர்த்தி வச்சு இன்னொரு தையல் இன்னொரு தையல் இன்னொரு 1 இருக்கும் இல்லையா, அந்த இன்னொரு 1 மேலே இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். நல்லா டான் தையலாக போட்டுக்கிறேன். ஸோ மறுபடியும் கொஞ்சம் தூரம் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வந்துடுங்க. அந்த துணிக்கு மேலேயே, அதாவது ரெண்டாவது நம்ம வச்சோம் இல்லையா, ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி கிளாத்து, அதுக்கு மேலேயே வந்து லென்த் வைஸில் ஸ்டிச் பண்ணிவிட்டு மறுபடியும் 11ன்னு மார்க் பண்ணிக்கோங்க. 11ன்னு மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல டான் அடித்து டான் அடிச்சுட்டு நூல் விட்டுட்டு மறுபடியும் குதிரையை தூக்கி விட்டுட்டு அடுத்த 1 மேலே ஸ்டிச் பண்ணுங்கள். அந்த நூலை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுட்டு தான் ஹூக்கை வந்து இன்சர்ட் பண்ணுவோம். ஸோ கொஞ்சம் வீடியோவில் விழுகாமல் நகர்ந்து விழுந்துருச்சு. உங்களுக்கு அடுத்தது பாருங்கள், கிளியராக புரியும். நான் 11 மாதிரி போட்டிருக்கேன். அது வந்து உங்களுக்கு சரியாக தெரிஞ்சிருக்காது. அடுத்தடுத்த வகுப்பில் வந்து நான் உங்களுக்கு இன்னொரு டைம் வந்து இந்த இன்விசிபிள் வந்து ஹூக் வந்து எப்படி ஃபினிஷ் பண்ணணுங்கிறத தனியாக வீடியோ வந்து போடுறேன். தனியாக வந்து உங்களுக்கு இந்த இன்விசிபிளாக மட்டும் எப்படி ஃபினிஷ் பண்ணணுங்கிற ஒரு வீடியோ கொடுக்குறேன். கிளியராக வந்து ஒரு வீடியோ கொடுக்குறேன். இது வந்து கொஞ்சம் ஃப்ளவரெல்லாம் போட்ட டிசைன் கிளாத்துங்கிறனால நல்லாவே தெரியல. ப்ளைன் கிளாத்தில் உங்களுக்கு எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் நான் எப்படி ஸ்டிச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. இடையில கொஞ்சம் குதிரையை தூக்கிட்டு தான் நம்ம அடுத்த 1 மேலே ஸ்டிச் பண்ணணும்.
11 11ஆக நம்ம ஸ்டிச் பண்ணணும், அவ்வளோதான். இடையில கொஞ்சம் நூல் விட்டுறணும். உங்களுக்கு நான் ஸ்டிச் பண்ணிவிட்டு ஃபைனலாக காமிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இன்விசிபிள் மெத்தடில் இருக்கும். உங்களுக்கு ஹூக் வந்து ஈஸியாக நீங்கள் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த ஒன்றுக்கு இடையில கேப் வந்து 1/4 இன்ச் தான் இருக்கணும், அதுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது. இல்லைனா ஹூக் வந்து கழண்டு வந்துடும். ஸோ அதிகமாக விட்டுறாதீங்க. கேப்பு வந்து ஒரு ஒன்றுக்கு இன்னொரு ஒன்றுக்கு இடையில கேப் அதிகமாக விட்டுறாதீங்க. எண்டிங்கில் வந்து முடிச்சிருங்க. சென்டரில் வந்து நம்ம ஒரு பெரிய தையலாக போட்டிருக்கோம். அதை நம்ம பிரித்து விட்டுட்டு தான் ஹூக்கை வந்து இன்சர்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி டான் அடித்து டான் அடித்து அந்த ஒன்று வந்து ரொம்பவும் பெருசாக போடக்கூடாது, சின்னதாக தான் போடணும். இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒன் வந்து எப்படி போட்டிருக்கேன்னு நானே கொஞ்சம் கேப் கொடுத்துருக்கேன். மறுபடியும் நான் ரெண்டாவது டைம் ஸ்டிச் பண்ணிட்டேன். அந்த கேப் வந்து 1/4 இன்ச்சு தான் கொடுக்கணும். இப்போ வந்து தையல் ஊசி நார்மல் நீடில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சென்டரில் போட்ட பெரிய தையலை வந்து பிரித்து விட்டுக்கோங்க. அந்த கிளாத்தை வந்து நம்ம நகராமல் இருக்கிறதுக்காக நம்ம சென்டரில் ஒரு பெரிய பெரிய தையலாக போட்டிருக்கோம். ரெண்டாவதாக ரெண்டாக மடித்து ஒரு கிளாத் அட்டாச் பண்ணோம் இல்லையா, அதை வந்து பிரித்து விட்டுக்கோங்க. இதை ஓப்பன் பண்ணிட்டு தான் நம்ம ஹூக்கை வந்து இன்சர்ட் பண்ணணும். ஸோ ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து வச்சு நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். அந்த ரெண்டு கிளாத்தையும் மேலே தூக்கி விட்டு தான் அட்டாச் பண்ணணும். இப்போ வந்து பாருங்கள், அந்த 1 போட்டிருக்கிறது 11 மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கிறேன். நான் வந்து ரொம்ப அதிகமாக கேப் கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து கம்மியாக கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்மளுக்கு மிஷின் ஊசி இருக்கும் இல்லையா, அதை வச்சுட்டு அந்த நூல் இடையில நம்ம த்ரெட்டு விட்டுருக்கோம் இல்லையா, அந்த ஒன்றுக்கு ஒரு ஒன்றுக்கு இன்னொரு ஒன்றுக்கு இடையில ஒரு நூல் விட்டுருப்போம். அந்த நூலை கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி மிஷின் ஊசி வச்சுட்டு ஹோலை வந்து பெருசு பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரெண்டாவதாக கொடுத்துருக்கிற அந்த ரெண்டு கிளாத்தை மேலே தூக்கி விட்டுட்டு ஹூக்கை வந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பல்லை வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய இதால் உங்களுடைய டீத்தால் அந்த ஹூக்கோடைய இதை வந்து நல்லா பெருசு பண்ணிவிட்டு ஈஸியாக வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். இப்படி தான் வந்து இன்விசிபிளாக ஹூக் ஃபினிஷ் பண்ணணும். நான் ப்ளைன் கிளாத்தில் உங்களுக்கு இன்னொரு டைம் சொல்கிறேன், தனியாக வீடியோ போடுறேன் எப்படி இன்விசிபிளாக இது பண்ணணும்னு. ரேஷன் வேஷ்டி கிளாத்தில் யூஸ் பண்ணி உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்குறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இன்சர்ட் பண்ணி அந்த சைடு கொண்டுட்டு வரணும். உங்களுக்கு இன்னொரு ஹூக்கு நான் இன்சர்ட் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி தான் அந்த ரெண்டு கிளாத்துக்கு இடையில கொண்டுட்டு வந்துட்டு ஹூக்கை வந்து வெளியில் கொண்டு வந்துக்கணும். பாருங்கள் நான் எப்படி கொண்டுட்டு வரேன் அப்படின்னு. அந்த ஒன்றுக்கு ரெண்டு ஒன்றுக்கு இடையில கேப் இருக்கும். அந்த கேப் வழியாக தான் நம்ம கொண்டுட்டு வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே கொண்டுட்டு வரணும். இதை வந்து நம்ம மடித்து தைச்சிருவோம். ராங் சைடு பக்கமாக நம்மளுக்கு ஹூக்கு மட்டும் தெரிகிற மாதிரி தைச்சிருவோம்.
நம்ம நார்மலாக ஃபினிஷ் பண்ணுறது விஎல்லாம் ஸ்டிச் பண்ணிட்டு தான் ஹூக்கை வந்து அந்த இடத்துல வீக்கு ஈக்குவலாக நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். இதில் வந்து ஹூக்கு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா ஹூக்கை வச்சு தான் நீங்கள் விஏ வந்து மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். அந்த வி பட்டியே ரெடி பண்ணணும். இதே மாதிரி எல்லா ஹூக்கையும் வந்து இன்சர்ட் பண்ணி கொண்டு வந்துக்கோங்க. ஸோ வீடியோ லென்த்தியாக இருக்கிறனால கொஞ்சம் ஸ்பீடாக தான் இருக்கும். நான் உங்களுக்கு அடுத்தடுத்த கிளாஸில் வீடியோ ஸ்லோவாக போட ட்ரை பண்ணுறேன். ஓகே, இப்போ எல்லா ஹூக்குமே கொண்டு வந்தாச்சு. நீ ராங் சைட் பக்கமாக டேர்ன் பண்ணிவிட்டு டபுள் ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கணும். ஸோ மேலே எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டுருக்கோம் இல்லையா, அதை உள் பக்கமாக ஃபோல்ட் பண்ணி வெளியில் நீட்டாக அதை மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம ராங் சைட் பக்கமாக இதை டேர்ன் பண்ணிவிட்டு இந்த ஹூக் அட்டாச் பண்ணதை டேர்ன் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற நீட்டிகிட்டு இருக்கிறத வந்து உள்ளே ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. மேலேயும் கீழேயும் ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருந்தோம் இல்லையா, அதை வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. வெளியில் தெரியாத மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ராங் சைட் பக்கமாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸோ இப்படி தான் நம்ம இன்விசிபிளாக வந்து ஹூக் வந்து ஃபினிஷ் பண்ணணும். இது வந்து உங்களுக்கு நீங்கள் அந்த மாதிரி கையில் ஹூக் வைக்கிறதுக்கு பொதுவாக இந்த மெத்தட் வந்து மிஷின்லேயே நீங்கள் வந்து ஹூக்கு வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். பட் அந்த 11க்குள்ளே ரொம்ப கேப் இருக்கக்கூடாது, 1/4 இன்ச் மட்டும்தான் இருக்கணும். ஸோ நல்லா வந்து கீழேருந்து அப்படியே தையல் போட்டுட்டு வந்து மேலேயும் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. டபுள் ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ராங் சைட் பக்கமாக தான் இப்போ நம்ம ஹூக் வந்து அட்டாச் பண்ணது உள்ளே போயிடும். ஓகே, எண்டிங் வரைக்கும் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம இன்விசிபிளாக வந்து ஹூக் வந்து அட்டாச் பண்ணியாச்சு. பாருங்கள், நீட்டாக இருக்கும். மறுபடியும் இன்னொரு தையல் வந்து அதுக்கு மேலேயே போடுறதா இருந்தால் போட்டுக்கோங்க. ஹூக் வந்து கழண்டு வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து மறுபடியும் ஸ்டிச் பண்ணுறதா இருந்தால் கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஊசி வச்சு கூட நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். நாட் மாதிரி உள்ளே ஹெம்மிங் மாதிரி உள்ளே போட்டுக்கலாம். ஓகே, இப்போ இன்விசிபிள் மெத்தடில் ஹூக் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. நீங்களும் இந்த மெத்தட் யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ வந்து வி வந்து நம்ம எங்கே ஹூக் வச்சோமோ அந்த நேரம் தான் நம்ம வி அடிக்கணும். ஸோ அதெல்லாம் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஹூக் ஸ்டிச் பண்ணீங்க இல்லையா, அந்த ஹூக் வந்து எத்தனை ஹூக் வருதோ அதை வந்து வீக்கு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. எங்கெங்கெல்லாம் ஹூக் இருக்கோ அங்கெல்லாம் மார்க் பண்ணிக்கோங்க. வீக் வந்து நம்ம ஆல்ரெடி எப்படி ஸ்டிச் பண்ணணும்னு வி பட்டிக்கு வந்து நம்ம ஆல்ரெடி தனியாக வீடியோ கொடுத்துருக்கோம் இல்லையா, கிளாஸ் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஸோ அதை வந்து நம்ம ராங் சைட் பக்கமாக வச்சு தான் நல்ல பக்கம் கொண்டு போகணும். நம்ம வந்து இப்போ வந்து ஹூக்குக்கு வந்து எப்படி ரைட் சைட் பக்கமாக கிளாத் அட்டாச் பண்ணி ராங் சைடு டேர்ன் பண்ணி ஸ்டிச் பண்ணோம். ஆனால் வீக்கு வந்து பார்த்திங்கன்னா ராங் சைட் பக்கமாக வச்சுட்டு ரைட் சைட் பக்கமாக கொண்டுட்டு வரணும். ஸோ ஹாஃப் இன்ச்சுக்கு சீம் அலவன்ஸுக்கு கிளாத்தை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிட்டு ரைட் சைடு கொண்டு வந்து இந்த மாதிரி வி மாதிரி அடிக்கணும். அதாவது நம்ம வந்து அந்த இதை டேப்பை மட்டும் தூக்கி விட்டு தூக்கி விட்டு அப்படியே திருப்பி விடணும். டபுள் ஸ்டிச் போட்டுக்கோங்க, அதாவது டான் அடித்து விட்டுக்கோங்க. வீக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கெல்லாம் வி மாதிரி கொடுத்துருக்கோமோ அங்கே எல்லாமே டபுள் ஸ்டிச் கொடுக்கணும். குதிரையை தூக்கி விட்டு தூக்கி விட்டு ரஃப் அடித்து ரஃப் அடித்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தையல் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக விழுகும். ஸோ நான் ஸ்டிச் பண்ணுறது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நான் அந்த வி வந்து எப்படி ஸ்டிச் பண்ணணும். மறுபடியும் கொஞ்சம் தூரத்துக்கு மேலேயே ஸ்டிச் பண்ணிட்டு வந்துட்டு மறுபடியும் அடுத்த வி எங்கே இருக்குதோ அந்த மாதிரி வி மாதிரி கிராஸாக கொண்டு வந்து முடிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு சைடு வந்து அப்படியே அதுவும் வந்து 1/4 இன்ச்சுக்கு தான் இருக்கணும் கேப்பு. அப்போ தான் ஹூக் வந்து உள்ளே போய் நல்லா நிற்கும் மாட்டுறப்போ.
ஸோ மறுபடியும் வந்து கொஞ்சம் தூரம் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே வாங்க. டாப் சைடு, அதாவது மேலே இந்த சைடு நம்ம அந்த ஹூக் வந்து ஃபினிஷ் ஆகும் இல்லையா, அந்த மாட்டுவோம் இல்லையா, அந்த சைடு இந்த மாதிரி திருப்பி விட்டு திருப்பி விட்டு டான் அடித்து டான் அடித்து 2 தையல் போட்டுக்கோங்க, போட்ட தையல் மேலேயே. ஓகே, இப்போ கடைசி வீக் வந்து நம்ம வந்தாச்சு. அங்கேயும் வந்து இதே மாதிரி டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி மேலே ஊசியை தூக்கி விட்டுட்டு டேப்பை குதிரையை தூக்கி விட்டு தூக்கி விட்டு இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். நம்ம வந்து வியும் வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. வி பட்டிக்கு வந்து நம்ம 2 இன்ச்சுக்கு அதே மாதிரி தான் அகலம் 2 இன்ச்சுக்கு எடுத்துகிட்டு ஹைட் வந்து எவ்வளோ வேணுமோ எடுத்துகிட்டு ராங் சைடு பக்கம் வச்சு டேர்ன் பண்ணி ரைட் சைடு கொண்டு வந்து இந்த மாதிரி வி அடிக்கணும். பாருங்கள் வி எப்படி நான் ஸ்டிச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. ஸோ கிளாஸ் படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்குலாம் நான் தனியாக வீடியோ கொடுத்துருப்பேன். ஸோ யாராவது கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் ஸ்க்ரீனில் தர டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், ஜாயின் பண்ணிக்கோங்க.
7:30 பக்கத்தில் வைக்கீங்களா? ஓ போதுமே.
டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கள், இன்ட்ரெஸ்டட்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு கீழே கமெண்ட் பட்டனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். ஓகே, நம்ம வந்து ஹூக் பட்டி வி பட்டி ரெண்டுமே ஸ்டிச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ் அட்டாச் பண்ணணும். ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணுறதுக்கு உள்வளைவு சைடு எங்கே இருக்கோ அது ஃப்ரண்ட் சைடு வர மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கணும். உள்வளைவு சைடு ஃப்ரண்ட் சைடு வர மாதிரி ஒரு ஸ்லீவை எடுத்துக்கோங்க. ஷோல்டர்லேருந்து தான் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ஷோல்டரில் சென்டராக மார்க் பண்ணிக்கோங்க. எங்கே சிசர் கட் கொடுத்துருக்கீங்களோ அதுவும் ஷோல்டருடைய லைனும் மீட் ஆகணும். அந்த மாதிரி வச்சுட்டு ஆஃப் இன்ச்சுக்கு, நீங்கள் கால் இன்ச் விட்டுருந்தீங்கன்னா கால் இன்ச்சுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் ஆஃப் இன்ச்சுக்கு சீம் அலவன்ஸ் விட்டுருந்தேன் ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்கு, நான் ஆஃப் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸோ ஆஃப் இன்ச் சீம் அலவன்ஸ்லேயே எண்டிங் வரைக்கும் ஒரு சைடு ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ திருப்பி இன்னொரு சைடு ஸ்டிச் பண்ணிக்கணும். ஸ்லீவ் வந்து சென்டர்லேருந்து அட்டாச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக ஜாயின் ஆகும். ஸோ இப்போ ரெண்டாவது போடுற தையலை ஸ்டார்டிங்லேருந்தே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இன்னொரு சைடு நம்ம ஸ்டிச் பண்ணணும் இல்லையா, அது ரெண்டாவது வந்து ஸ்டார்டிங்லேருந்தே வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு இன்னொரு சைடு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஒரு நம்ம ஸ்லீவ் அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க, நல்லா கீறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணியாச்சு. இன்னொரு சைடும் இதே மாதிரி தான். நம்மளுக்கு இன்னொரு சைடும் ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் சைடு வர்ற மாதிரி அந்த குடஞ்சி வெட்டணும் இல்லையா, அந்த உள்வளைவு வந்து ஃப்ரண்ட் சைடு வர்ற மாதிரி இருக்கணும். அந்த டெப்த்து கொடுத்து கட் பண்ண ஸ்லீவ் வந்து ஃப்ரண்ட் சைடு வர்ற மாதிரி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் மீட் ஆகணும். ஷோல்டர், அதாவது ஷோல்டர் ப்ளவுஸுடைய நல்ல பக்கமும் ஸ்லீவுடைய நல்ல பக்கமும் மீட் ஆகணும். சென்டர்லேருந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆஃப் இன்ச் சீம் அலவன்ஸில் நீங்கள் எவ்வளோ ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறதுக்காக விட்டுருந்தீங்களோ அந்த சீம்லேயே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும்.
ஒரு சைடு வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு சைடு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ கரெக்டாக வந்து அந்த ஆம்கோல் சுற்றளவு வந்து ஸ்லீவில் மார்க் பண்ணிக்கிறோம் இல்லையா அர்க்கத்தை, அந்த அர்க்கத்தும் பேக் பார்ட்டுடைய அர்க்கத்தும் மீட் ஆகணும். கொஞ்சம் விலகி வரும் ஒரு சிலருக்கு, அதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப கரெக்ட் பண்ணிக்கலாம். சைட் ஜாயின் பண்ணுறப்ப தள்ளி ஸ்டிச் பண்ணிக்கலாம், கரெக்டாக மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு தையல் வந்து போட்டுக்கலாம். இன்னொரு சைடு வந்து நம்ம ஜாயின் பண்ணணும் இல்லையா? ஸோ ஸ்லீவுடைய சென்டர்லேருந்து நம்ம சென்டர்லேருந்து தானே ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இன்னொரு சைடு சென்டர்லேருந்து ஆஃப் இன்ச் சீம் அலவன்ஸ்க்கு ஜாயின் பண்ணிக்கலாம். எங்கேயுமே இழுத்து ஸ்டிச் பண்ணிடாதீங்க. அப்படியே நீங்கள் அப்படியே எடுத்து விட்டு எடுத்து விட்டு அப்படியே சுருக்கம் இல்லாமல் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்களுக்கு ஆம்கோல் சைடு வந்து க்ரீஸ் வரும். ஸோ எங்கேயுமே இழுத்து தைக்க வேண்டாம். அப்படியே கிளாத்தை வந்து அந்த மாதிரி ரெண்டு கிளாத்தையும் வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ் பார்ட்டையும் பேக் ப்ளவுஸுடைய பார்ட்டையும் வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ ரெண்டாவது தையல் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே போட்டுக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு தையல் வந்து எங்காவது கோணல் மணலாக போட்டிருந்தீங்கன்னா ரெண்டாவது போடுறப்ப கரெக்ட் பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ ரெண்டாவது தையல் போடுறப்ப கரெக்டாக வந்து நீங்கள் போட்டுக்கலாம், சுருக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்காக. ஓகே, ஸ்லீவ் வந்து நம்ம அட்டாச் பண்ணியாச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வீடியோ பார்த்துருந்தாலே எப்படி அட்டாச் பண்ணணும்னு தெரியும். நல்லா கீறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம சைட் ஜாயின் பண்ணோம்னா ப்ளவுஸ் கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணிடலாம். ஸோ சைட் ஜாயினுக்கு மட்டும் நம்ம கரெக்டாக மார்க் பண்ணணும். ஸோ இப்போ வந்து கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ராங் சைட் பக்கமாக டேர்ன் பண்ணி கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிவிட்டு பேக் பார்ட்லேயும் இடுப்புடைய அகலத்தை மார்க் பண்ணிக்கோங்க. கீழ் பக்கமாக மேலேயும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் பார்ட்லேயும் இடுப்புடைய அகலம் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட் பார்ட்டில் நான் மார்க் பண்ணிக்கிறேன் 5 6.75 அப்படின்னு. நான் வந்து டாட்டுக்கு சேர்த்தி வச்சுருந்தேன், அதை வந்து மைனஸ் பண்ணி மார்க் பண்ணிக்கிறேன். டாட்டுக்கு சேர்த்தி 6.75 வச்சுருந்தேன் இல்லையா, இப்போ நான் 5.75 அப்படிங்கிறத மார்க் பண்ணிக்கிறேன். நான் வந்து எல்லா இதுலேயுமே மார்க் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஃப்ரண்ட் ரெண்டு பார்ட்டுடைய இதுவுமே கரெக்டாக வந்து ஜாயின் பண்ணணும். இப்போ ஆம்கோல் சுற்றளவு 6.25 எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி பின்னாடி ஸ்லீவ்லேயும், அதாவது பேக் சைடும் டேர்ன் பண்ணி ஃப்ரண்ட் சைடும் வந்து ஆம்கோல் சுற்றளவை மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி அடிக்கை சுற்றளவும் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு பாயிண்ட்டும் மீட் ஆகிற மாதிரி நம்ம இவ்வளோ தூரம் ஸ்டிச் பண்ணது பெரிய விஷயம் இல்லை. இனிமேல் நம்ம கரெக்டாக ஜாயின் பண்ணுறது தான் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். அப்போ தான் வந்து ப்ளவுஸ் வந்து கரெக்டாக கொண்டு வர முடியும். ஸோ இதுதான் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அடிக்கை சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. எனக்கு 4.5 வருது, அந்த 4.5 மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேக் பார்ட்டில் ஒரு அர்க்கத்து கொடுத்துருக்கோம், அந்த அர்க்கத்தும் ஃப்ரண்ட் சைடு கீழே பின்னாடி இருக்கிற அர்க்கத்தும் மீட் ஆகணும். அந்த மாதிரி வச்சுட்டு பின் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மேலே ஸ்லீவ்லேருந்து அந்த ஆம்கோல் சுற்றளவு 6 இன்ச் முடிகிற வரைக்கும் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே பேக் பார்ட்டையும் ஃப்ரண்ட் பார்ட்டையும் கரெக்டாக அந்த மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த மார்க் பண்ணதை கரெக்டாக வச்சுட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ மேலேருந்து நம்ம ஸ்டிச் பண்ணோம், அதுக்கப்புறம் ரெண்டு தையல் போட்டுக்கலாம். இதே மாதிரி இன்னொரு சைடும் வந்து கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டாவது தையல் நான் போட்டுக்கிறேன்.
ஓகே, இப்போ வந்து திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் சிம்பிள் வந்து கிடைக்கணும் ஆம்கோல் கிட்ட, கை கிட்ட. இதே மாதிரி இன்னொரு சைடும் கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மேலே அடிக்கை சுற்றளவு மார்க் பண்ணிவிட்டு ஆம்கோல் சுற்றளவு எங்கே முடியுதோ அங்கே அதுவும் அந்த ரெண்டு அர்க்கத்தும் மீட் ஆகணும், சிசர் கட்டும். ஸோ இதே மாதிரி அளந்து மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பேக் சைடும் அளந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கரெக்டாக இந்த ரெண்டு பாயிண்ட்டும் மீட் ஆகணும். அந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணிவிட்டு ஸ்லீவ்லேருந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ கிளாஸ் படிக்கிறவங்களுக்கு எல்லாமே நான் தனியாக வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கேன், செப்பரேட்டாக கொடுத்துருக்கேன். அதில் வந்து தனித்தனியாக ஸ்டிச் பண்ணுறது வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பேன். ஒவ்வொரு பார்ட்டும் எப்படி ஸ்டிச் பண்ணணுங்கிறத கொடுத்துருப்பேன். ஸோ கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு இன்னொரு தடவை பார்க்குறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இப்போ ஸ்லீவில் வந்து 4.5 இன்ச்சை மார்க் பண்ணிக்கிறேன், இந்த கையுடைய சுற்றளவு. அதை மார்க் பண்ணிவிட்டு அப்படியே அந்த ஆம்கோல் வரைக்கும் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணிக்கணும். எங்கேயுமே சுருக்கம் இல்லாமல் அந்த ரெண்டு அர்க்கத்தும் மீட் ஆகிற மாதிரி வச்சுட்டு அது வரைக்கும் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேக் பார்ட்டையும் ஃப்ரண்ட் பார்ட்டையும் கரெக்டாக வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே இடுப்பு பகுதிக்கிட்ட ப்ளவுஸ் வந்து அப்போ தான் கரெக்டாக இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே. ஓகே, இப்போ வந்து ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீ எக்ஸ்ட்ரா அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு ரெண்டாவது தையல் மூணாவது தையல் போட்டுக்கலாம். ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஃபினிஷ் பண்ணியாச்சு. பாருங்கள், பேக் சைடு வந்து எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ஃப்ரண்ட் சைடு வந்து நான் ஹெம்மிங் இன்னும் பண்ணலை, நீங்கள் ஹெம்மிங் பண்ணிக்கோங்க. அதனால தான் அந்த இடத்துல தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. அயன் பண்ணிங்கன்னா நீட்டாக ப்ளவுஸ் வந்து ஃபினிஷ் ஆயிரும். உங்களுக்கு வந்து ஸ்லீவ் கிட்ட காமிக்கிற அந்த ப்ளஸ் சிம்பிள் மாதிரி வரும். அந்த ப்ளஸ் சிம்பிள் வந்தாலே நீங்கள் கரெக்டாக ஸ்டிச் பண்ணியிருக்கீங்க, எந்த ஒரு க்ரீஸும் இல்லாமல் கரெக்டான ஃபிட்டிங்கில் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி ஆம்கோல் கிட்ட கிடைக்கணும். கை ஜாயின் பண்ண இடத்துலையோ சைட் ஜாயின் பண்ண இடத்துல இந்த மாதிரி ஒரு ப்ளஸ் சிம்பிள் வந்து ஃபார்ம் ஆகிருக்கணும். இப்படி இருந்தாலே உங்களுக்கு 100% வந்து ப்ளவுஸ் வந்து கரெக்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு வந்து நீங்களே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமுமே பார்த்தீங்கன்னா ப்ளஸ் சிம்பிள் வந்து உங்களுக்கு ஃபார்ம் ஆகியிருக்கும். ஓகே, கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து எல்லா பிகினர்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டெய்லரிங் கிளாஸ் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நான் நம்ம கிளாஸில் படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட் வந்து ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட்டாக நார்மல் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி ஃபோட்டோ ஷேர் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க, பர்ஃபெக்டான ஃபிட்டிங்கில் கொண்டு வந்திருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணணும் இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு பேசிக்லேருந்து அட்வான்ஸ் லெவல் டெய்லரிங் கிளாஸ் வந்து ப்ரொஃபஷனல் மெத்தடில் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.